ஒன்றும் இல்லை, ஒரு அமாவாசை அன்னைக்கு நீங்கள் சுக்கிரஹோரையில் இந்த எந்திரத்தை நீங்கள் காரியத்தகட்டில் இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து சில தனவசிய மையெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள், அந்த மாதிரி வச்சுக்கலாம். தனவசிய மை கிடைக்காதவங்க தாராளமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சென்னாய் உருவி வேறு இதை மட்டுமே யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டினா இன்னும் கொஞ்சம் அதிக சக்தி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே இப்போ நிறைய வீடியோக்குள்ளே சொல்லியிருக்க மாதிரி லக்ஷ்மினா லக்ஷ்மிக்கு உகந்த மூலிகை அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஏரழிஞ்சல் செடி, அதனுடைய வேறு, இலைகள், குச்சிகள், இல்லாட்டினா அதனுடைய விதைகள், இந்த மாதிரி எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்து இதை நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டினா ஏரழிஞ்சல் குளித்தையில இறக்கி அந்த குளித்தை குளித்தைலத்தையும் இந்த எந்திரங்களை நீங்கள் தடவி வைக்கலாம். இதனால பார்த்தீங்கன்னா தெய்வங்களுடைய நடமாட்டம் அதிகமாகும், தெய்வ சக்தி அதிகமாகும், உங்கள் இடத்துல உள்ள கெட்ட எனர்ஜிகள்லாம் வெளியேறிடும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா போட்டி பராமையிலோ ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்வினை இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணியிருந்தாலும் இந்த ஏரஞ்சல் குளித்தைலத்தை நீங்கள் எந்திரத்தில் தடவுறதுனால அந்த எந்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி சக்தி பெறும். அதாவது ஒரு மின்னல் வந்தால் எந்த அளவுக்கு சக்தி இருக்குமோ அந்த அளவுக்கு சக்தி அதிகமாகி அந்த செய்வினையை அழிச்சிடும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எந்த எந்திரத்தை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தொழிலில் பணம் வர்ற மாதிரி ஏற்படுத்திக்கலாம்.